Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில tips தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த tnega certificate நீங்கள் அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய compress பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஃபோட்டோவாகட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு சர்டிஃபிகேட் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு ஆதார் கார்டு ஆகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா compress பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் நிறையா வெப்சைட்டில் போய் compress பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் compress பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி கிடைக்காது. அப்படி இல்லைன்னா எம்பி குறைச்சோம்னா ரொம்ப மெர்ஜ் ஆகும், எழுத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளர் ஆகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நான் வந்து என்னோடய அனுபவத்தில் நான் எப்படி நான் யூஸ் பண்ணுறேன், எந்த ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணாமல் நம்ம இருக்கிற சிஸ்டத்துலேயே மூலமாகவே நம்ம எப்படி compress பண்ணலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ மெர்ஜ் பண்ணுறது. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த சைஸில் நம்ம மெர்ஜ் பண்ணணும்னா நீங்கள் உங்களோட ஃபோட்டோ டெஸ்க்டாப் ஆப்ஷனில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் வித் கொடுத்து நீங்கள் பெயிண்ட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பெயிண்ட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணால் இப்படி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ரீசைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரீசைஸ்னு ஆப்ஷன் போய் பிக்சல் போயிருங்க. பிக்சல் வெர்டிக்கல் ஹரிசான்டல் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ வந்து அது கவனமாக வச்சுக்கோங்க. இங்கே இரநூறு வச்சா கீழே பார்த்துக்கோங்க, நூற்றம்பதுக்கு மேலே தான் வருது. ஸோ ஒன்றும் இஷ்யூ இல்லை. நம்ம இந்த இடத்துல ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்து நம்ம சேவ் கொடுத்துடலாம். சேவ் கொடுத்தோம்னா போதுமானது. நீங்கள் இதை கொண்டு போய் நீங்கள் உங்களோட tnega வெப்சைட்டில் ஃபோட்டோ நீங்கள் இப்போ அப்லோட் பண்ணிங்கன்னா அப்லோட் ஆயிரும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நேம் பார்த்தீங்கன்னா இஷ்யூ இருக்கிறனால அப்டேட் ஆகாது. ஸோ வந்து ஃபோட்டோங்கிறது வந்து ஃபோட்டோன்னு நேம் சேவ் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் கூட ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு சமயம் அப்லோட் ஆகாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அப்லோட் ஆகும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ லைவில் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மட்டும்தான் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. ஒரு ஃபோட்டோக்கோசரம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ கடைக்கு போய் நம்ம வந்து எட்டு ஃபோட்டோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா போதுமானது. பேக்ரவுண்ட் முதல் கூட சேஞ்ச் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா லைவாக உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ பிடிச்சி காட்டுறேன். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ குரூம்னு சொல்லி நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குது. பேக்ரவுண்ட் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோட்டோ பிடிச்சி காட்டுற பாருங்க. லைவாகவே கேலரி கொடுத்துட்டு ஓப்பன் கேமரா கொடுக்குறேன். கேமரா கொடுத்து ஜஸ்ட் நான் ஒரு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் நமக்கு இப்படி ரோல் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துரும். இது ஒரு ஃபோட்டோவாக இருந்தால் நமக்கு பேக்ரவுண்ட் அதே எடுத்து கொடுத்துருது. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல ஒயிட்னு கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு பேக்ரவுண்ட் ப்ளூ கலர் இருந்தால் லேயர் கிளிக் பண்ணிக்கோங்க. லேயர் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கலர் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபோட்டோ கலர் நீங்கள் பேக்ரவுண்ட் வச்சீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டன் கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்டில் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு வந்துடும். இந்த ஃபோட்டோவை நீங்கள் கிராப் பண்ணி ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கேபிக்குள்ளே நீங்கள் ரெடியூஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் எந்த ஒரு சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே கண்டிப்பாக வைக்கணும். அதில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெர்ஜ் ஆகும், பிளர் ஆகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எம்பி அதிகமாக போகும். என்ன பண்ணாலும் உங்களுக்கு குறைக்க முடியாது. குறைச்சாலும் பார்த்தீங்கன்னா அதில் கிளியரன்ஸ் இல்லாமல் உங்களுக்கு அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், சேம் இதே மாதிரி தான் நீங்கள் சர்டிஃபிகேட் நீங்கள் ஓப்பன் வித்து கொடுத்து சேம் நீங்கள் பெயிண்டில் போய் நீங்கள் வந்து ரீசைஸ் பண்ணிக்கலாம். ரீசைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா எட்நூறு இருக்குது, நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுக்கிட்டு நம்ம ஓகே கொடுக்குறோம். ஓகே கொடுத்துட்டு சேவ் கொடுத்தோம்னா இந்த இடத்துல நமக்கு கம்மியாகிறது கண்டிப்பாக தெரியும். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா சேம் இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் பிக்சர் மேனேஜர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுலேயும் போய் சேம் இதே மாதிரி தான் இந்த மாதிரி கிளியரன்ஸ் இருந்தாலும் ஓகே. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரீசைஸ் கம்ப்ரஸ் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ரீசைஸ் பண்ணுறதா இருந்தாலும் ரீசைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் ரீசைஸ் பண்ணிக்கலாம். ஹைட்டு வித்து உங்களுக்கு கேட்டாங்கன்னா அந்த அளவுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைஸ் மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். உங்களுக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை. உங்களுக்கு இரநூறு கேபிக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ் பிக்சர்னு இருக்கும். கம்ப்ரஸ் கொடுத்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது கம்மியாகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஒரு எம்பிக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டாக்குமெண்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேபி கணக்கில் வந்துடும். ஸோ வந்து இந்த மாதிரி ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரே இடத்துல எப்படி நம்ம பண்ணுறது, கிளியரன்ஸாக கொண்டு வரது, எப்படி பண்ணாலும் வரலங்க மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ ஒன்றுமே இஷ்யூ இல்லை. இப்போ நான் உங்களுக்கு லைவாக பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆதார் கார்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஈஸியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு எப்படி இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இது வந்து பிடிஎஃபாக இருக்குது. ஸோ வந்து இது நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. இப்போ ஒருவேளை ஃப்ரண்ட் அண்ட் பேக் இல்லாத கஸ்டமர் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் கொடுப்பாங்க. அதை நம்ம ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. அதுக்கும் இதே மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட சிஸ்டமில் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்னிப்பிங் டூல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை கொடுத்துட்டு நியூ கொடுங்க. நியூ கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரண்ட்டுங்கிறது ஃப்ரண்ட்டை மட்டும் கிராப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே இருக்குது. இல்லாத கஸ்டமர் ஒருவேளை ஃப்ரண்ட்டு மட்டும் வச்சுருந்தாங்கன்னா சேம் இதே மாதிரி கிராப் பண்ணிக்கோங்க. கிராப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் திருப்பி க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் ஸ்னிப்பிங் டூலில் வந்து பேக்கிங் கிராப் பண்ணிக்கோங்க. பேக்கிங் கிராப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து திருப்பி ஃபைல் ஆஸ் கொடுத்து சேவ் ஆஸ் கொடுத்து நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆயிடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணி இப்போது இது ரெண்டையும் கிளிக் பண்ணி வேர்டுக்குள்ளே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேர்டுக்குள்ளே காப்பி பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும். சரிங்களா கைஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வேர்டில் பண்ணோம்னா இந்த மாதிரி வந்துருச்சு. வேணால் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பியும் சேம் ஸ்னிப்பிங் டூல் எடுத்துக்கோங்க. ஸ்னிப்பிங் டூல் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு பிடிஎஃபாக ஒரு ஒரு இமேஜாக நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு கை எடுத்துக்கிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் சேவ் ஆஸ் கொடுத்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு சேம் ஒரே ஒரே பேஜில் வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது இது ஒரு மெத்தேடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளாரிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் உடையாது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இதில் இன்னொரு ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதே இது ரெண்டு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டேரெக்டாக பிரிண்ட் கொடுத்து மைக்ரோசாஃப்ட் பிரிண்ட் கூட நீங்கள் பண்ணலாம். இங்கே பாருங்கள், கொடுத்து நீங்கள் ரெண்டையும் ஒரே பிக்சரை வச்சு மேலே கீழே வச்சு கூட நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக கன்வெர்ட் ஆகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒரு ஆப்ஷன்ஸ். இந்த மாதிரியும் பண்ணலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் எல்லா டைப்லையும் பண்ணலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் குவாலிட்டியாக கொண்டு வரீங்களோ அதை நீங்கள் இதில் வந்து ஸ்னிப்பிங் டூலில் கன்வெர்ட் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். நான் இப்படி தான் யூஸ் பண்ணுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யாருக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல டிப்ஸ் நம்ம சேனல் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.